தலைக்கு குளிக்கிறது அப்படின்றது ஒரு ரிச்சுவல். அதை நீங்க சரியா பண்றீங்களா அப்படின்றத தான் இந்த வீடியோல பார்க்க போறீங்க. சோ தலைக்கு குளிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க என்னென்னலாம் பண்ணணும்? குளியல் அப்படின்றத சரியா பண்ணாலே நம்ம உடல்ல சில நோய்களே வராம இருக்கும். ஏன்னா உடல் வந்துட்டு சுத்தமா இருக்கும், உடல் வந்துட்டு குளிர்ச்சியா இருக்கும். பல பல நன்மைகள் வந்து குளியலை கரெக்டா போட்டோம்னாலே நம்மளுக்கு கிடைச்சிரும். அதுல முக்கியமா நீங்க தலைக்கு குளிக்கும் பொழுது அதை ஒரு ப்ராசஸா கரெக்டா நீங்க ஃபாலோ பண்ணணும். அப்படி என்ன மாதிரி பண்ணணும் அப்படின்ற சின்ன சின்ன tips தான் இந்த வீடியோல பார்க்க போறீங்க. சோ தலைக்கு குளிக்கிற நாள், நீங்க தலைக்கு குளிக்க போறதுக்கு முன்னாடி பெண்களா இருக்கிற பட்சத்துல நல்லா தலைய சீவிடுங்க. அப்பதான் தலை குளிச்சதுக்கு அப்புறமா அந்த ஒரு சிக்கல் எடுக்கக்கூடிய அந்த சூழல் வராது. நல்லா எண்ணெய் தேய்ச்சிருக்கும் பொழுதே அப்படியே ஸ்மூதா தலையை சீவி சிக்கல் எல்லாத்தையுமே முதல்ல எடுத்துட்டு அதுக்கப்புறமா தலை குளிக்க போங்க அப்படின்னு சொல்றாங்க. நம்பர் டூ, நல்லா வெது வெதுப்பான தண்ணியிலயோ இல்ல சுடுதண்ணிலையோ ஒரு நாளைக்கு தலை குளிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா எடுத்தோடனே தலையில ஊத்திராதீங்க. நார்மலா தலை குளிக்கிற ப்ராசஸே வந்து கால்ல இருந்து தான் தண்ணியை ஊத்தி தலைக்கு எடுத்துட்டு போகணும் அப்படின்னு நீங்க சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஃபர்ஸ்ட் கால் நனையணும், அப்புறம் முட்டி, அப்புறம் ஸ்லோவா தான் தலைக்கு கொண்டு வரணும் ஒரு ஒரு பார்ட்ஸ் ஆஃப் the பாடியா. அதே மாதிரி தான் சுடு தண்ணியுமேவும் காலை ஃபர்ஸ்ட் நனைச்சிட்டு அப்படியே ஸ்லோவா நீங்க கடைசியா தான் தலையில தண்ணி ஊத்தணும். ஃபர்ஸ்டே சுடு தண்ணியை தூக்கி தலையில ஊத்திட்டீங்கன்னா தலையிலேயே எல்லா சூடும் புடிச்சுக்குவோம் அப்படின்னு சொல்றாங்க. நம்பர் த்ரீ, ஷாம்புவை நீங்க யூஸ் பண்றீங்க அப்படின்ற பட்சத்துல நல்லா வேர் கால்கள் அப்புறம் அடி முடின்னு எல்லா இடத்துலயும் நல்லா எல்லா இடங்கள்லயுமே பரவி தேய்க்கணும். அப்பதான் அந்த ஷாம்புடைய யூசேஜே வந்துட்டு கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சும்மா எடுத்து லைட் லைட்டா தேய்ச்சிக்கிறது வந்துட்டு not advisable. முக்கியமா நீங்க வந்து ஷாம்பு இல்லை அப்படின்றப்போ இந்த சீகக்காய் வந்து பயன்படுத்துறது எவ்வளவோ பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டாக்டர்ஸ் அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ சீகக்காய் நீங்க பயன்படுத்துற மாதிரி இருந்தாலுமே நல்லா ஃபுல் முடி, தலை, வேர்க்கால்கள் எல்லாத்துக்குமே அந்த ஒரு ஒரு நல்ல ஒரு மசாஜ் கொடுத்து நல்லா ஃபுல்லா அப்ளை பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்க தண்ணி ஊத்தி கழுவணும். நம்பர் ஃபோர், தலைமுடி எல்லாத்தையுமே கழுவி முடிச்சதுக்கு அப்புறமா முடியை பிடிச்சி நல்லா ஒரு முறுக்கு முறுக்கி ஏதோ பெட்ஷீட் துவைச்சு நம்ம காய போடுறதுக்காக முறுக்குற மாதிரி நீங்க முறுக்கி அதுல இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் புளியக்கூடாது. நல்லா மெதுவா ஸ்லோ மோஷன்ல அதுல இருக்கக்கூடிய தண்ணி எல்லாத்தையுமே லைட்டா நீங்க அப்படியே புழிஞ்சு கொடுத்து எடுக்கணும். இது வந்து உங்க முடிகளை உடைந்து போகாம பாத்துக்கும். நம்பர் ஃபைவ், நல்ல ஸ்ட்ராங்கான துண்டு, நல்லா சொரசொரப்பான துண்டை வச்சுட்டு தலையை போட்டு வர வர வரன்னு தேய்ச்சி நீங்க காய வைக்க கூடாது. சாஃப்டான துண்டு பயன்படுத்தி தலைமுடிகளை வந்து மென்மையா நீங்க காய வைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. முக்கியமா நல்லா அப்படி தலையில அந்த துண்டை போட்டுட்டு ரொம்ப நேரம் அப்படியே விட்டுட்டு அடுத்த வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க பெண்கள். அந்த மாதிரியும் வைக்கக்கூடாது. முடி சிக்காகி முடி கொட்டுறதுக்குரிய சூழல் ஆகும். சைனஸ் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு சைனஸ் தலைவலி வர்றதுக்கான சான்சஸுமே இருக்கு. சோ இன்னொன்னு முக்கியமான விஷயம், சிக்கெடுக்கும் பொழுது கீழ இருந்து சிக்க வந்து எடுக்கணும். எடுத்த உடனே மேல் முடியில வந்து நீங்க சீப்பை வச்சு சிக்க எடுக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இந்த tips எல்லாத்தையும் நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. தலை குளிக்கும் பொழுது முடியை வந்து நல்லா பத்திரமா பாதுகாக்கும். இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்து இருந்தா கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.